நிறைய பேர் வந்து இந்த டேண்ட்ரஃப் சொல்யூஷன் ஷாம்புவில் ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்குறீங்க. அதுக்குண்டான ஆன்சராக இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நிறையா பேர் நம்ம ப்ராண்டில் டேண்ட்ரஃப் சொல்யூஷன் ஷாம்பு, அதாவது டேண்ட்ரஃபுக்குன்னு ஷாம்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பேர்ல் ஷாம்பு, அதாவது இப்போ பார்க்குறீங்க இல்லையா, பேர்ல் மாதிரியே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஃபீல் ஆகும், மினுமினுக்குது பாருங்கள் அந்த ஸ்ட்ரக்சரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் இப்படி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டேண்ட்ரஃப் சொல்யூஷன் ஷாம்பு வந்து டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்கிறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இது நார்மல் ஹேர்லேருந்து எல்லா ஹேர் டைப்பும் யூஸ் பண்ணலாம். டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆனியன், நீம், குப்பைமேனி, துளசி, அலோவேரா, லெமன் இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட் இன்ஃப்யூஸ் பண்ணி அந்த வாட்டரை வச்சு தான் இந்த ஷாம்பு ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து டேண்ட்ரஃப் இருந்தாலும் அதை ரெடியூஸ் பண்ணிடும். டேண்ட்ரஃப் வராமலும் நம்மளோட ஹ ஸ்கேல்ப்பை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்துட்டு ஆனியன், அதுக்கப்புறம் வெந்தயம் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்லாம் இருக்கிறதுனால ஹேர் ஃபாலையுமே ஸ்டாப் பண்ணும். ஓ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் ஹேரை நல்லா சாஃப்ட் அண்ட் சில்க் ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த சம்மருக்கு இந்த ஷாம்பு ரொம்ப வந்துட்டு பெஸ்ட்டு ஒரு ஷாம்புன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த சம்மர் டைமில் டேண்ட்ரஃப் இல்லாதவங்களுக்கு கூட டேண்ட்ரஃப் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்வெட் அதிகமாக ஆகுறதுனால டேண்ட்ரஃப் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சம்மரில் நிறைய பேருக்கு இச்சிங் அதிகமாக இருக்குது ஸ்கேல்பில் அப்படின்னா இந்த ஷாம்பு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது பேபிஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். யூனிசெக்ஸ் ப்ராடக்ட்டு தான், போத் மென் அண்ட் விமன் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஹேர் கேரில் சீரம், கண்டிஷ்னர், ஹேர் டோனர் இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. பெஸ்ட் ரிசல்ட் வந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட் உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலை, பை பண்ண முடியலை அப்படின்னா நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய ஆல் இன் ஒன் ஹேர் ஆயிலும், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு டேண்ட்ரஃப் ஸ்கேல்ப்பாக இருக்குது, இல்லை இந்த ஷாம்பு உங்களுக்கு யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய ஆயில் அண்ட் ஷாம்பு இந்த ரெண்டே ரெண்டு மட்டும் போதும். உங்களுக்கு ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் ஆகும், ஸ்ப்ளிட் எண்ட் இருந்தால் ரெடியூஸ் ஆகும், அதுக்கப்புறம் ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணும். ஹேரை வந்து கண்டிஷ்னர் இல்லாமலே உங்களோட ஹேர் வந்து சாஃப்ட் அண்ட் சில்கியாக வந்துட்டு வச்சுக்கும். இந்த ஷாம்புவில் ஆயில்ஸும் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? எஸ், அது உண்மைதாங்க. நான் இந்த ஷாம்புவில் ஆயில்ஸுமே நம்ம சேர்த்துருக்கோம். அப்புறம் டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க எப்போல்லாம் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் டவுட் கேட்டிருந்தீங்க. டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வாரத்தில் நாலு இல்லைன்னா அஞ்சு டைம் வந்துட்டு ஹேர் பாத் எடுத்துக்கோங்க. இந்த சம்மரில் நீங்கள் உங்களோட பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுற மாதிரி இன்டேக்கும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பாடி டெம்பரேச்சர், அதாவது உடம்பு ஹீட் அதிகமாக இருந்தாலும் ஹேர் ஃபால் ஆகும். ஸோ வந்து நீங்கள் இன்டேக் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுவும் ரொம்ப முக்கியம். அவுட் அவுட் சைடில் எடுக்கிற ப்ராடக்ட்டை காட்டிலும் இன்டேக்கும் நல்லா வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஸோ அதுலேயும் வந்து கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும்.
இந்த சம்மர் டைமில் டேண்ட்ரஃப் இல்லாதவங்களுக்கு கூட வர சான்ஸ் இருக்கிறதுனால நம்மளோட ஹேர் அண்ட் ஸ்கேல்ப்பை மேக்ஸிமம் வந்துட்டு க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு இந்த ஷாம்பு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்துட்டு இதில் நீம் சேர்த்துருக்கிறதுனால டேண்ட்ரஃப் நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். டேண்ட்ரஃப் டேண்ட்ரஃப் ரெடியூஸ் ஆகி உங்களோட ஸ்கேல்ப்பு க்ளீன் ஆனாலே மேக்ஸிமம் ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய இஷ்யூவான அந்த ஹேர் ஃபால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ரெடியூஸ் ஆயிரும். ஸோ இந்த சம்மருக்கு பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஷாம்புனா இந்த ஷாம்பு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஹண்ட்ரட் எம்எல்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் ஒரே ஒருத்தவங்க மட்டும் ஆஃப் லிட்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஆஃப் லிட்டரும் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு ஷாம்பு மேக்கிங் கோர்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம ப்ராண்டில் வந்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இன்ஸ்டிடியூட்டில் நீங்கள் கற்றுக்கலாம். ஆன்லைன் கோர்சஸ் தான். Soap making workshop, shampoo making workshop, இந்த மாதிரி கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்ததுன்னா வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. Handmade soaps, shampoos and tinted lip balm, skin care oil, serums, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு என்னோடய சேனலை வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு தெரியும். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன ஸ்கின் இஷ்யூவோ என்ன ஸ்கின் டைப்போ அதுக்கேற்ற மாதிரி எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணி நான் உங்களுக்கு வந்துட்டு கொடுப்பேன். நீங்கள் அதை வந்துட்டு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். நிறைய கஸ்டமர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. போத் மென் அண்ட் விமன் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மருக்கு நம்ம ப்ராண்டில் கூலிங் சோப்புமே லான்ச் பண்ண போகிறோம். கூடி சீக்கிரமாகவே அந்த ப்ரிப்ரேஷன் வீடியோ அண்டு அந்த ப்ராடக்ட் எல்லாமே லான்ச் பண்ணுவேன். இந்த சம்மருக்கு நீங்கள் குளு குளுன்னு ப்ராடக்ட்டை வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. எனவே நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்லாம் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. Thank you so much.